அடுத்த நடவடிக்கை எடுக்கலாம் என்பதற்காக வந்திருக்கின்ற பஸ் ஓனர் நண்பர்களே, உங்களை யாரும் நான் பார்க்காத வண்ணம் சுவர் வைத்ததை போல் நின்றிருக்கக்கூடிய என் பத்திரிகை நண்பர்களே, பாவம் கண்டு கூட பார்க்க முடியாத நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த திட்டத்தை குறித்து எல்லா நண்பர்களும் பேசினார்கள், மகிழ்ச்சி. இந்த ம இந்த மன்றத்தில் இதனுடைய சகோதரர் அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, நீங்கள் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஒரு இளைய அமைச்சராக இருந்தாலும் இந்த துறையில் படுவேகமாக பாடுபட்டு தலைவருடைய நற்பெயரை பெற்றிருக்கிறார். எனவே அவர் கேட்டுக்கொள்கிழங்க நான் ஒரு நாள் பார்த்து விட்டு வருகிறேன் என்று சொன்னேன். தலைவர் அவர்கள் சென்னையில் அல்ல, இன்றைக்கு தஞ்சையில் இருக்கிறார். ஆக இரவு மதியம் அஞ்சு மணி பிளைட் திருச்சியில் பிடிச்சுதான் சென்னை வருகிறார். எனவே தஞ்சை மாவட்ட தலைநகரான தஞ்சையில் இன்றைக்கு இந்த பஸ் ஒரு மினி பஸ்களை துவக்கி வைக்கிற விழாவில் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். நான் இந்த விழாவில் இருக்கிற மிஸ்டர் சுந்தரராஜன் அவர்களுக்கு கலெக்டருக்கு தெரிவிக்கிறேன், சில திட்டங்கள் வருகிறது, ஆனால் எவருக்கும் தெரியாமல் அந்த திட்டத்தை சிலர் மட்டும் அனுபவித்துக் கொள்கிறார்கள், மற்றவர்களுக்கு அது தெரிவதில்லை. உதாரணத்துக்கு ஒரு சொல்கிறேன், இப்படி ஒரு மினி பஸ் திட்டம் இருக்கிறது, அதை நாங்கள் இத்தனை நாளைக்கு விட போகிறோம், அமைச்சர் என்ன சொல்கிறார் என்று என்னிடம் கேட்டிருந்தால் என் தொகுதியில் இருந்த நிலைமைகளை சொல்லியிருப்பேன். விழாவுக்கு வா என்ற பொழுதுதான் என்ன விழா என்று கேட்டேன். இப்படி ஒரு விழாவை சொன்னார்கள். எனக்கு மிக்க கோபம் வந்தது. விழாவுக்கு வர முடியாது என்று சொல்லியிருக்க முடியும். ஆனால் கலைஞர் அவர்கள், தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அதே பணியை செய்கிற பொழுது ஒவ்வொரு அமைச்சரும் அந்த மாவட்ட தலைநகரத்தை கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விட்டதால் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆக இந்த டிரான்ஸ்போர்ட் அல்ல, வேறு எந்த திட்டமானாலும் வர வேண்டும். நான் அதை பற்றி ஏனென்றால் எல்லோருக்கும் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். இதே என்னுடைய திட்டத்தை காட்டினார்கள், எனக்கு தெரியும். அதாவது என் தொகுதி பரவாயில்லை, நான் ஒத்துக்கொள்கிறேன். கொஞ்சம் சராசரி பஸ் போகிறது, கொஞ்சம் கொஞ்சம் வண்டி விட்டால் போதும். ஆனால் நம்முடைய கேவி குப்பமும் அணைக்கட்டும் சிறு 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 கிராமங்களுக்கு உள்ளே போக வேண்டிய நிலை இருக்கிறது. மலையில் ஏறி இறங்கக்கூடியது. அதே போல் குடியாத்தத்தில் ஒரு பகுதி அப்படி நிலைமை இருக்கிறது. ஆகவே அமைச்சராக இருக்கிற எனக்கே என் தொகுதிக்கே எல்லாம் வேண்டும் என்று நான் கேட்கவில்லை, அதற்காக இங்கே பேசவில்லை. கேவி குப்பத்துக்கு எங்களுக்கு எம்எல்ஏ இல்லை. அவனுக்கு தெரிஞ்சிருந்தால் தானே, அல்லது எனக்கு தெரிஞ்சால் தானே அதையாவது அது தயார் நாங்கள் எடுத்து செய்ய முடியும். ஆக இந்த திட்டம் அறிவிப்பது இது முதல் நல்ல முறையில் இருக்கட்டும் என்று நான் அருமையை கேட்டுக்கொள்கிறேன். இந்த மினி பஸ் விடுவதை பற்றி நீண்ட நாட் கோரிக்கை. நான் எதிர்கட்சியாக இருக்கும்போது கேள்வி கேட்டிருக்கேன். ஆளுங்கட்சியான பிறகும் அமைச்சரவையில் முதல்வரிடத்தில் இந்த மினி பஸ் வேண்டும். காரணம், கொஞ்சம் தூரம் நடந்து வருகிற ரெண்டு மைல் ஒரு மைல் நடந்து வந்து பஸ் பிடிக்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. நாம் எல்லா ஊருக்கும் சாலை போட்டிருக்கிறோம், வேண்டுமானால் இன்னும் போடலாம். ஆக ஒரு மினி பஸ்களை விடுவதால் எந்த விதமான தயக்கம் கிடையாது, நல்ல வசூலாகும். ஆனால் என்ன சில பேர் என்று கேட்டால் அவங்க ஊரில் வாரத்துக்கு ஒரு தடவை தான் பஸ்ஸு ஏறுவான். ஆனால் அவங்க ஊருக்கு பஸ்ஸு ரெகுலராக வேணும்னு கேட்பான். பஸ்காரனை கேட்டால் கலெக்ஷனே இல்லை சார், நாங்கள் ரெண்டு பேர் தான் டிரைவர் போயிட்டு வர்றோம் சார் அப்படின்றான். அப்படி இருக்கிற ஊர்களுக்கு கொடுக்க முடியாது. காரணம், அவர்களுக்கு வருமானம் வராமல் வரக்கூடாது. அல்லது பெருத்த வருமானம் உடைய இன்னொரு ரூட் இருக்குமானால் அதுக்கு அட்ஜஸ்ட் செய்து கொள்ளலாம். எனவே பஸ் ஓனர்கள் நீண்ட நெடுங்க ஒரு காலத்தில் வேலூரில் கொடிகட்டி பறந்தவர்கள் அவர்கள்தான். ஆனால் இன்றைக்கு ரெண்டு மூன்று விஷயங்களில் வேலூர் பிரமாதமாக இருக்கும். சைவ சாப்பாட்டை இந்த ஊரில் சாப்பிட்ற மாதிரி எந்த ஊர்லையும் சாப்பிட முடியாது. ஆனால் இன்றைக்கு அந்த ஹோட்டல்கள்லாம் இல்லை. அதே போல தான் பஸ்ஸு. நீங்கள் வந்தவாசியில் இருக்கிற கடைசி வரையில், நிம்மி வரையில், இந்த பக்கத்திலே கிருஷ்ணகிரி கடைசி வரையில் பறந்து விரிந்த ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக இருந்தது. ஆனால் பல காரணங்களால் இன்றைக்கு பஸ் ரூட்டை விற்க வேண்டிய நிலையில் பலர் வந்திருக்கிறார்கள். எனக்கு தெரியும், இந்த ச சவுகார்பேட்டை சேடுகள் வீட்டில் இந்த பஸ்ஸுக்காக கடன் வாங்கிவிட்டு அதை மாற்றி கொடுப்பதற்கு பலர் தயவில்லை என்னுடைய நண்பர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே தான் நட்டப்படாமல் இருக்க வேண்டும். நட்டம் வந்தால் சமாளிக்க முடியாத ஒரு இலாக்கா இது. ஆகையினால் அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை தொட்டு ரூட்டில் நல்ல ரோடு போர்டோ போட்டு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இல்லாவிட்டால் பெரிய வண்டி கிடையாது, சின்ன வண்டி கிடையாது. இதே சொல்கிறாங்க, ரெண்டு கண்டக்டர் பஸ்ஸை தவிர மற்ற இருபத்தஞ்சி பேர் ஏற்றணும். இருபத்தஞ்சி பேர் ஏற்றினா தானே க கலெக்ஷன். அஞ்சு பேர் மூணு பேர் ஏறினா என்ன கலெக்ஷன்? நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், ஓட்டுக்காக யார் யார் கேட்குறானோ அங்கெல்லாம் விடுங்க பஸ்ஸை. என்ன வரு பஸ்ஸு விடுறான், அவன் பாவம் விட்டுட்டு போடுறான், விட்டுட்டு போயிட்டு பஸ்ஸுக்காரன் விட்டுட்டு போயிடறான். ஆகையினால் அரசியல்வாதிகளும் கொஞ்சம் அனுசரித்து நிலைமைகளை புரிந்து கொண்டு ரூட்டுகளை கேட்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இந்த பஸ்ஸு இன்னும் சிறக்க வேண்டும், பல மூலை முடுக்குகளுக்கெல்லாம் போய் வர வேண்டும் என்பதை தெரிந்து எனக்கு இந்த மாவட்டத்தில் எந்தெந்த இடம் அப்படி என்பதை தலைகீழ் பாடம். ஆகையினால் இந்த சுந்தரராஜன் அவர்கள் அடுத்த முறை பஸ் வந்தால் என்னிடத்தை கலந்து விட்டு விட வேண்டும் என்று கேட்டு வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா. அடுத்தபடியாக மினி பஸ் அசோசியேஷன் தலைவர் அவர்கள் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கு.